ஃப்ரெண்ட்ஸ், Sun Sangee's Kitchenல இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளை முடியை இயற்கையான முறையில் எப்படி கருப்பாக்குறோம் அப்படின்ற வீடியோ தான் போட்டிருக்கோம். வந்து நம்ம முடி வந்து வெள்ளையாயிடுச்சு நம்ம ஃபீல் பண்ண தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற மருதாணி இலையும் அவுரி இலை பொடி இதை வச்சு நம்ம முடியை கருப்பு பண்ணலாம். இன்றைக்கி வந்து நான் அந்த வீடியோ தான் போட்டிருக்கேன். வாரத்துக்கு, அதாவது 2 வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நாம் வேலை செஞ்சோன்னா போதும், நம்ம முடி கருப்பாகவே இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது. வெள்ளையாக இருந்த முடி இந்த அளவுக்கு கருப்பாக கிடைக்குங்க. நாம் இதை வந்து எப்படி நாம் முடியை கருப்பாக்குறோம் அப்படின்ட்டு நாம் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நாம் மருதாணி இலையை எடுத்து வச்சுக்கலாம். செடியிலேருந்தே இந்த மருதாணி இலையை நாங்கள் பொறிச்சிக்கிட்டோம். மருதாணி இலையை எடுத்து நம்ம தேவையான அளவுக்கு மருதாணி நிறைய முடிக்கு எவ்வளோ தேவைப்படும்ல, அதனால் நிறைய மருதாணி பொறித்து நம்ம நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக விடுங்க, விட்டு அரைச்சிக்கோங்க. மிக்சி அரைக்கலினா அதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க ஜாரில். இந்த பதத்துக்கு அரைச்சிட்டு முடியில் அப்ளை பண்ணிக்கலாம். லேயர் லேயராக முடி எடுத்து நம்ம முடியில் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, அப்புறம் முகத்தில் மருதாணி தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கும். ஃபுல்லாக நம்ம நகத்துக்கு மோல்டிங் பண்ணுவோம்ல மருதாணி, அது மாதிரி தலைமுடி ஃபுல்லாகவே நம்ம லேயர் லேயராக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல் முடிக்கும் மோல்டிங் பண்ணி பூசிடலாம். எங்கேயும் கேப் இல்லாமல் நல்லா பூசிட்டு இதை வந்து அப்படியே 1 மணி நேரம் வச்சுருக்கலாம். வச்சுட்டு இப்போ 1 மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் முடி என்ன கலரில் இருக்குன்ட்டு, நல்லாவே ஆரஞ்சு கலரில் வந்திருக்கு. அதாவது 1 மணி நேரத்துக்கு மேலேயும் உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வச்சுருந்துட்டு வாஷ் பண்ணிக்கோங்க, இன்னும் நல்ல கலர் கிடைக்கும். நாங்கள் வந்து 1 மணி நேரம் தான் வச்சுருந்தோம். அடுத்தது நீலி அவுரி இலை பொடின்ட்டு நீங்கள் அந்த செடி வீட்டில் இருந்தாலும் அந்த இலையை பொறித்து பவுடரை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நாட்டு மருந்து கடையிலேயே இந்த பேக்கெட் கிடைக்கும், வாங்கிட்டு அது ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே நாங்கள் ஒரு பவுலில் சேர்த்திட்டோம். இது வந்து எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்த்தாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா நாம் கரைச்சிக்கலாம். மருதாணி எப்படி நாம் தேய்க்கிறதுக்கு கரெக்டான பேஸ்ட்டில் இருந்துச்சோ அதே பதத்துக்கு இதையும் கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி இருந்தால் இதுவும் முகத்தில் வழிஞ்சி வழிஞ்சி வரும். அதனால் இந்த பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ பாருங்கள் மருதாணி கழுவி இருந்தோம்ல அந்த முடியிலேயே இப்போ அப்ளை பண்ண போகிறோம். இதுவும் லேயர் லேயராக முடியை எடுத்துகிட்டு அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு இப்போ ஃபுல் முடிக்கும் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ காஞ்சிருச்சு. இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும் நீலி அவுரி இலை பொடி.
இது மாதிரி நீங்கள் 1 மணி நேரம் வச்சுருந்துருந்து வாஷ் பண்ணிட்டோன்னா நல்லா பிளாக்காக கிடைக்கும். உங்களுக்கு அதுக்கு மேலே டைம் கிடைச்சாலும் நீங்கள் வச்சுருந்துட்டு வாஷ் பண்ணுங்கள். பாருங்கள், வச்சுருக்கிற வரைக்கும் நல்லா பிளாக் கிடைக்கும் முடிக்கு. எதுவுமே போடலைங்க, வெறும் மருதாணி இலை பூசிட்டு 1 மணி நேரம் வச்சுருந்தோம். அடுத்து அவுரி இலை பொடி பூசிட்டு 1 மணி நேரம் வச்சுருந்தோங்க. பாருங்கள், எவ்வளோ கருப்பாக கிடச்சிருக்கு நம்மளுக்கு முடி. இது வந்து நாம் 2 வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் நாம் இந்த மாதிரி ஒரு 2 மணி நேரம் செலவு பண்ணோன்னா நம்ம முடி இயற்கையான முறையிலேயே கருப்பாக வச்சுக்கலாங்க. கண்டிப்பாங்க நம்ம வந்து எந்த ஹேர் டையும் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sun Sangee's Kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.